கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. லேவியராகமத்தின் புஸ்தகம் அதுல 26வது வசனத்தை அதிகாரத்தை திருப்புவோம். லேவியராகமம் 26 13வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். லேவியராகமம் 26:13. நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். வேதம் சொல்லுகிறது, உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற ஆண்டவர். நாம் ஜெபம் பண்ணும்போது அநேக நேரங்களிலே நாம் சொல்லுகிறது உண்டு, உங்கள் தலைகளை தாழ்த்தி நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நம்ம நிறைய நேரங்களை சொல்றோம். ஆனா பைபிள் நமக்கு சொல்லுகிறது, உங்கள் தலைகளை தாழ்த்தி அல்ல, உங்கள் தலைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். அதனாலதான் அனாதி கதவுகளை திறவுங்கள், உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளை திறங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்னா, அனாதி கதவுகளை திறவுங்கள், உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், உங்க தலையை உயர்த்தி அந்த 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 அனாதி கதவுகளை திறவுங்கள், மகிமையின் ராஜாவை பார்க்கிறதற்காக நம்முடைய தலைகள் உயரணும், நம்ம தலைகளை தாழ்த்தி அல்ல. அதனாலதான் தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அப்போ நம்முடைய கண்கள் மேல் நோக்கி நாம் பார்க்க வேண்டும். நாம் பூமிக்குரியவர்கள் அல்ல, நாம் எப்பொழுதும் மேன்மையான பரலோக ராஜ்யத்துக்குரியவைகள். நாம் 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 வந்து பூமிக்குரியவர்கள் அல்ல, நாம் வானத்துக்குரியவர்கள். நாம் வானத்துக்கு மேலாக சிங்காசனத்தை அமைத்திருக்கிற நம்முடைய ஆண்டவருக்குரியவர்கள் என்பதை நாம ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய கண்கள் உயர ஏறெடுக்கப்பட வேண்டும். நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுக்கப்பட வேண்டும். ஆமென், ஸ்தோத்திரம். தேவாலயத்தில ரெண்டு பேர் ஜெபம் பண்ண போகும்போது ரெண்டு பேர் ஜெபிக்க போனார். ஒருத்தன் உள்ள ஆலயத்துல போய் அவன் வாயில வந்ததெல்லாம் அவன் இப்ப ஜெபம் பண்றான். ஆனா ஒருத்தன் வெளியே நின்னுக்கிட்டு அவன் கண்களை வானத்துக்கு நேர ஏறெடுக்க துணியாமல் அவன் குனிஞ்சு கொண்டிருந்தான். காரணம் என்ன? அவன் சொல்றான், நான் பாவியா இருக்கிற மனுஷன், ஆண்டவரே என் மேல் கிருபையா இரும் அப்படின்னு சொல்றான். அப்ப பாவி குனிஞ்சுக்கிட்டே இருப்பான், பாவி அக்கிரமக்காரன் குனிஞ்சுக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவன் அவன் அடிமை, அவன் பார்க்க துணியாதவன், தேவ சமூகத்திலே வருவதற்கு தகுதியற்றவன். அவன் தேவ சமூகத்திலே தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவன் பயந்து பயந்து கொண்டிருக்கிறவன். ஏனால் அடிமைக்கு உரிமை அல்ல, அடிமைக்கு ஒரு நாளும் உரிமை கிடையாது, அவன் வேலைக்காரன். ஆனால் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. ஆனால் நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளை என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். அப்ப நாம் கண்களை ஏறெடுக்க வேண்டும், கண்களை உயர்த்த வேண்டும், கண்களை ஒத்தாசை நோக்கி பர்வதங்களுக்கு நேராக உங்கள் கண்களை ஏறெடுக்க வேண்டும். அருமை தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை இந்த உண்மை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் எப்பொழுதும் ஜெபம் பண்ணும் பொழுது தலைகளை தாழ்த்தி பூமியை பார்த்து குனிந்து அல்ல, உங்கள் தலை நிமிர்ந்து நிற்க. நீங்கள் அடிமைகளாய் இருந்தால் குனிந்து ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்தால் உங்கள் தலைகளை உயர்த்தி பர்வதத்துக்கு நேராக, பரலோகத்து சிங்காசனத்தை வீற்றிருக்கிற கர்த்தருக்கு நேராக உங்கள் கண்கள் ஏறெடுக்கப்படுவதாக. பிரியமானவர்களே, லூக்கா 18ஆம் அதிகாரத்திலே 18 வருஷம் கூனியா இருந்தவள், அவள் 18 வருஷம் கூனியா இருந்ததுனாலே அவள் எலும்பெல்லாம் வளைந்து அவள் கூனியாகவே இருந்தாள். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் அவளை தொட்ட பொழுது அந்த கூனா இருந்த அந்த சரீரம் அவன் நிமிர்ந்து நின்றது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அதனால நாம் தேவனை நோக்கி பார்க்கும்போது நம்முடைய கண்கள் உயர எழும்பட்டும். அவன் நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். 430 வருஷ அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவருடைய வாழ்க்கையே கூனி போனது. அவருடைய வாழ்க்கையே குனிந்து பார்க்கிற அளவுக்கு தான் அவர்கள் வாழ்க்கை இருந்தது. சோத்திரம். சந்ததி சந்ததியாய் பிறக்கிற பிள்ளைகள் முதற்கொண்டு வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவர்கள் அடிமைகளாகவே அந்த எகிப்தில் இருந்தார். 430 வருஷ அடிமைத்தனம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெருமூச்சையை கர்த்தர் கேட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் நோக்கி பெருமூச்சின் சத்தத்தை அவர்கள் ஆண்டவருக்கு கேட்க பண்ணினார்கள். கர்த்தர் கேட்டு மோசே என்கிற இரட்சகனை அனுப்பினார். மோசே மூலமா கர்த்தர் கொண்டு வந்து 10 வாதைகளை கொடுத்து கடைசியாக பஸ்கா பண்டிகை ஆசரிக்க சொல்லி அவன் ரத்தத்தினாலே அவன் புளிப்பில்லாத கசப்பில்லாத கீரையும் புளிப்பில்லாத அப்பத்தையும் அந்த கறியையும் கொடுத்து சுட்ட கறியை கடித்து கொண்டு அவர்கள் சாப்பிடும் பொழுது அங்கே சங்கார தூதன் வந்து தலைப்புலை சங்காரத்தை கொண்டு வந்து இவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு தேவன் வெள்ளியும் பொன்னோடும் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து, அது மாத்திரமல்ல, வெளியே கொண்டு வந்தது மாத்திரமல்ல, கூனியா இருந்தவர்களை அவர் தலை நிமிர பண்ணினார், தலை நிமிர்ந்து அவர்களை நடக்க பண்ணினார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இவர்கள் அடிமைகள். ஆமென், ஸ்தோத்திரம். பைபிள் சொல்வது அடிமைத்தனத்தின் நுகத்தை முறித்தார். இன்னைக்கு நிறைய அடிமைத்தனம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது. எவைகளுக்கெல்லாம் நாம் அடிமைகளா இருக்கிறோம், எந்தெந்த காரியம் நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது அப்படின்னு கொஞ்சம் உங்களுக்கு நான் புரிய வைத்து உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் 8ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். யோவான் 8:34. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த மெய்யாகவே என்கிற வார்த்தை வந்தாலே ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதை நம்ம கவனமா அதை கவனிக்கணும். மெய்யாகவே, மறுபடியும் சொல்றேன், சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள், உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகிறேன்னு சொல்றது போல இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்ற, மெய்யாகவே மெய்யாகவே. அப்ப பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். அப்ப நீங்களும் நானும் எதற்கு அடிமையா இருக்கிறோம்? பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமை. நிறைய பேரு நாம் பாவம் செய்கிறதுனால ஏதோ நான் பாவம் செய்கிறேன், ஆனா அடிமைலாம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, ஒரு காரியத்தை நம்மளால செய்ய முடியல அப்படின்னா அதுக்கு நீங்க அடிமையா இருக்கிறீங்க.
உங்களால ஒரு காரியத்திலிருந்து மீண்டு எழும்பி வர முடியல அப்படின்னா நீங்க அந்த காரியத்துக்கு அடிமையா இருக்கிறீங்க. கவனமாக நாம் கவனிக்க வேண்டும் பிரியமானவர்களை, நாம் எதற்கு அடிமையா இருக்கிறோம்? நீங்கள் எதற்கு நீங்கள் அடிமையா இருக்கிறீர்கள்? பேதுரு சொல்லும் பொழுது 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் அதிலே 19வது வசனத்திலே நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே தெளிவாக பேதுரு சொல்லுகிறார், தாங்களே கேட்கிறதுக்கு அடிமைகளாய் இருந்தும் அவர்களுக்கு சுயாதீனத்தை வாக்குத்தத்தம் பண்ணினார். எதனால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அவன் அடிமையா இருக்கிறான். நம்ம எதனால ஜெயிக்கப்பட்டிருக்கிறோம், நம்ம அதற்கு அடிமையா இருக்கிறோம். கர்த்தர் நம்மளை எதற்கு அடிமையாய் அனுப்பல. நாம் ஒரே ஒருவருக்கு மட்டும்தான் அடிமை, ஆண்டவருக்கு மட்டும்தான் நாம் அடிமைகளா இருக்கிறோம். நம்ம யாருக்கு அடிமை? நீங்கள் எதனால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறீங்க? எந்த காரியம் உங்களை ஜெயிச்சிருக்கு? யோசித்து பாருங்க. மற்ற காரியங்கள் உங்களை ஜெயிக்கிற அளவுக்கு நீங்க ஒருபோதும் விட வேண்டாம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நீங்கள் கவனிக்கும் பொழுது, மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களே, அதற்கு கீழ்ப்படுகிறபடி அடிமைகளா இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? அப்ப நீங்க என்ன அர்த்தம்? பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எதனால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அதற்கு நீங்கள் அடிமைகளா இருக்கிறீர்கள். நீங்கள் எதற்கு அடிமையா இருக்கிறீர்கள்? பாவத்தை உங்களால விட முடியல அப்படின்னா நீங்க பாவத்துக்கு அடிமைகளா இருக்கிறீர்கள். தவறான காரியத்துக்கு நீங்க அடிமைகளா இருக்கீங்கன்னா, ஒரு சிகரெட், ஒரு பீடி, ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, அப்ப ஒரு கெட்ட வார்த்தை போடுறதுக்கு இந்த வார்த்தை என்னட்ட வந்து எனக்கு விடவே முடியல அப்படின்னா நீங்க அதற்கு அடிமையா இருக்கிறீங்க. பிள்ளைகள் வளர்க்கும் போது உங்க பிள்ளைகளா என்னால அடிக்காம இருக்க முடியல, எனக்கு கோபம் வந்துருது, கோபத்துக்கு நீங்க அடிமை. பிள்ளைகளை அடிக்கிறதுல நீங்க அடிமையா இருக்கிறீங்க. ஒரு சினிமா அடிமையா இருக்கிறீங்க. அருமையான தேவனுடைய பிள்ளை, நீங்கள் எதற்கு அடிமைகளா இருக்கிறீங்க? ரோமர் 8:15 சொல்லுது, பயப்படுவதற்கு நீங்க அடிமையா இருக்கிறீங்களா? சிலர் பயம் அவங்கள பிடிச்சிருக்கு, செத்தவங்களுக்கு பயம், விபத்து ஆனவங்களுக்கு பயம், சண்டை போட்டா பயம், ரோட்ல எவனா அடிபட்டு கிடந்தா பயம், ஒருத்தர் ரத்த காயத்தோடு வந்தா பயம், ஒரு பள்ளி கத்துனா பயம், ஒரு பூனை ஓடுனா பயம், ஒரு வெளியில வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஒரு பூனை ஓடிடுச்சுன்னா பயம், திடீர்னு பேசிட்டு இருக்கும் பள்ளி கிக்கின்னு கத்துச்சுன்னா அதுக்கு ஒரு பயம் வந்துருது. எதற்கு நீங்கள் அடிமையா? பயத்துக்கு அடிமையா இருக்கிறீங்களா? சிலருக்கு வியாதிக்கு அடிமை. ஒரு சின்ன தலைவலி இருந்துச்சுன்னா என்னவா இருக்குமோ, என்னவா இருக்குமோ, மண்டை குழம்பி இருக்குமோ, மூளையில பிரச்சனை இருக்குமோ, ஏதோ பிரச்சனை, பயம், அது ஒரு அடிமை. உங்களை நீங்க பயத்துக்கு அடிமையா இருக்கிறீங்க. வியாதிக்கு அடிமை, தவறுக்கு அடிமை. ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்த உடனே அந்த தவறை நீங்க திரும்ப திரும்ப அந்த தவறை செய்றீங்க. ஒரு முறை தவறு செய்து மனம் திரும்பி அதை விட்டு வர்றதுக்கு முடியல. ஏன்னா அந்த பாவத்துக்கு அந்த தவறுக்கு நீங்க அடிமையா இருக்கிறீங்க. சண்டைக்கு அடிமை. சின்னதா இருந்தா கூட பெரிய சண்டை, எரிச்சல் வந்துருது. சிலருக்கு சினிமாவுல அடிமை.
சினிமான்ற பிசாசு அது ஒரு அடிமைப்படுத்தும் நம்மளை. 3.5 மணி நேரம் நம்மளை உட்கார வச்சு அந்த சினிமா பார்க்க வைக்குது. நிறைய கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு இதுக்கு அடிமையா இருக்கிறாங்க. நிறைய பாஸ்டர்ஸ், நிறைய பாஸ்டர் குடும்பங்கள் இந்த சினிமாவுக்கு அடிக்டா இருக்கிறாங்க. அடிமை. பைபிள் சொல்லுது, நீங்க எதனால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறோ அதற்கு அடிமையா இருக்கிறீர்கள். சினிமா என்றது மாய தோற்றம், மாயை. அது நம்மளை அழிவுக்கு நேரே கொண்டு போயிடும், நம்முடைய பிள்ளைகள் அழிவுக்கு நேரே கொண்டு போயிடும். நிறைய கிறிஸ்தவ தேவ பிள்ளைகள் பைபிளை தூக்குற எத்தனை விசுவாசிகள் வீட்டுல இன்னைக்கு சினிமாவுக்கு அடிமையா இருக்கிறீங்க. எப்படி அந்த நிறைய விசுவாசிகள் கணவன் மனைவி பிள்ளைகளோடு அந்த சினிமாவுக்கு போறாங்க. எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. அடிமையா இருக்கிறோம். அந்த அடிமைத்தனத்தின் நுகத்தை முறிக்கிறதுக்கு தான் ஆண்டவராகிய கர்த்தர் நம்முடைய காலங்களில் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்க நினைப்பீங்க இது ஒரு பாவமா, இது ஒரு பாவமா நினைக்கிறதே ஒரு பெரிய அடிமைத்தனம். இந்த அடிமைத்தனத்திலிருந்து இன்னைக்கு வெளியே வரணும். பெரிய சாபம் நம்முடைய குடும்பத்தை பாதிக்கும், நம்முடைய பிள்ளைகளை பாதிக்கும். இன்னைக்கு இருக்கிற சினிமால எந்த சினிமாவுக்கு நீங்க ஃபேமிலியா போய் பார்க்க முடியும்? நீங்க எப்படி நீங்க குடும்பமா போய் பார்க்க முடியும்? சினிமா என்கிறது விபச்சாரம், சினிமா என்கிறது மாயை, சினிமா என்கிறது பாவம், சினிமா என்பது அடிமைத்தனம், நம்மளை அடிமையாக்கிறோம். பிரியமானவர்களே, ஒருவேளை ஸ்தோத்திரம் இப்ப அதற்கு நீங்க அடிமையா இருந்தா இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல தேவனே என்னை மன்னியும், இதுல இருந்து நான் விடுதலையாக விரும்புகிறேன். அதாவது நீங்க ஒரு காரியம் இப்ப நான் சொல்றேன், சினிமா பார்க்காதீங்கன்னு சொல்றேன். ஒருவேளை நீங்க பார்க்காதவங்களா இருந்தா உங்களுக்கு ஆண்டவருக்கு நன்றி, உங்களுக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை பார்க்கிறவங்களா இருந்தா நீங்க விடலாம்னு முயற்சி பண்ணி பாருங்க. உங்களால விட முடியல அப்படின்னா நீங்க அந்த சினிமாவுக்கு அடிமையா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களால இதை என்னால செய்ய பாஸ்டர் என்னால முடியாது அப்படின்னா நீங்க அதற்கு அடிமை. சீரியல் நிறைய வீடுகள்ல சாயங்காலம் போனா 6 மணிக்கு ஆரம்பிக்கிற அந்த டிவி ஆன் பண்ணுங்க, நைட்டு 11:30 மணி வரைக்கும் அந்த டிவி அணைக்கிறதே இல்லை. ஏன்னா நாடகம் ரொட்டேனா நடந்துகிட்டே இருக்கு. அட்ரஸ்டேஜா நம்ம நாடகத்தை பார்த்துட்டே இருக்கிறோம். நீங்க நல்லா பாருங்க, ஒரு நாடகத்தை பாக்குறீங்கன்னா அந்த நாடகத்துல நடந்ததெல்லாம் உங்க குடும்பத்துல ஒரு வாரத்துக்குள்ள நடக்கும். ஏன்னா அது ஒரு ஸ்பிரிட், ஒரு ஆவி அடிமைப்படுத்தி வச்சிருக்குது. அது பார்க்காம இருக்க முடியாது. நாடகம் பாக்குறோம், நாடகம் எப்படி இன்னைக்கு நாடகம் போடுறான்னா எப்படி அந்த நாடகத்தை முடிப்பான்? மாமியார மருமக ஒரு கிணத்துக்குள்ள தள்ளி விடுற மாதிரி ஒரு சீன் வரும். அவ பிடிச்சி தள்ளி விடுவா, அது உள்ற மாதிரி இருக்கும், அப்படி நிப்பாட்டிடுவான் தொடரும்னு. அப்ப நம்ம மனசு என்ன சொல்லும்? தள்ளி விட்டானா, அவ விழுந்தாளா, அவ செத்தாளா, அவ பிழைச்சாளா, அப்படி மைண்ட் ஓடிட்டே இருக்கும். அப்ப நாளைக்கு இதை பார்த்தே ஆகணும்டா. அப்படித்தான் நம்மளை இழுப்பான் பிசாசு, அப்படித்தான் நம்மளை பிசாசு இழுப்பான். நீங்க என்ன நினைப்பீங்க? மறுநாள் சாயங்காலம் 7 மணிக்கு உட்கார்ந்துருவீங்க, கீழே விழுந்தாளா, அவ தண்ணியில விழுந்தாளா, அந்த கிணத்துக்குள்ள தண்ணி கிடந்ததா, அவன் செத்தானா, யாரும் காப்பாத்தினானா, நம்முடைய எண்ணங்கள் அப்படியே ஆர்வமா ஆர்வமா. என்னைக்காவது ஒரு நாள் ஆலயத்துக்கு போவதில் இந்த ஆர்வமா காட்டியிருக்கிறோமா? வசனத்துக்கு இந்த ஆர்வம் காட்டியிருக்கிறோமா?
சபையில ஆராதிக்கிறதுல எப்படியாவது இன்னைக்கு இந்த வசனத்தை பாஸ்டர் பேச மாட்டாரான்னு ஆர்வமா போயிருக்கோமா? நைட்டு ஜோமன் ஆண்டவரே இன்னைக்கு இந்த வசனத்தை என் கூட பேசுங்கன்னு அந்த ஆர்வம் நமக்கு இருக்கா? அப்ப வசனத்தின் மேல ஆர்வம் இல்ல, நாடகத்தின் மேல ஆர்வம் வருதுன்னா நீங்கள் எதற்கு அடிமைகளா இருக்கிறீர்கள்? உங்களால் விட முடியல, உங்களால் அதிலிருந்து அதை ஜெயிக்க முடியல. நீங்கள் எதனால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறீர்களோ நாங்கள் அதற்கு நீங்கள் அடிமையா இருக்கிறீர்கள். அடிமை உங்களை பிசாசு அடிமைப்படுத்துகிறான். அடிமைத்தனத்தின் நுகத்தை முறிக்கிறதுக்கு தான் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை தலை நிமிர்ந்து நடத்த பண்ணுகிறதுக்காக இந்த காலவேளை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளை விட வேண்டியவைகளை விட்டுருங்க. அடிமைத்தன நுகத்திலிருந்து வெளியே வாங்க. கோபம் என்பது அடிமைத்தனம். அது ஓவரா சத்தம் போட்டு குடும்பத்துல சண்டை போடுறது ஒரு அடிமைத்தனம். சில குடும்பங்கள்ல சில ஆண்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, என் வீட்டம்மா எதுக்கு எடுத்தாலும் கத்துறா பாஸ்டர். அடிமைத்தனம். சவுண்டு கத்துறதுக்கு அடிமையா இருக்கிறீங்க. தயவு செய்து அப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருவதற்கு என் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக பிரியமானவர்களே. நம்பர் 2, ரெண்டாவது 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரத்திலே உங்களுக்கு வாசிக்கிற 23வது வசனம், 1 கொரிந்தியர் 7:23, நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமைகளாயிராதிருங்கள். மனுஷருக்கு அடிமையா இருக்கிறது. சிலருக்கு சில மனுஷர்களுக்கு அடிமையா இருப்பாங்க, அவங்க சொல்றதான் கேட்பாங்க, அவங்க சொல்றதை செய்வாங்க. பைபிள் சொல்றது, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணிய வருவிக்கும், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், ஜீவ காலத்தை நீடிக்க பண்ணும். பிரியமானவர்களே, மனுஷனுக்கு ஏன் நீங்க பயப்படணும்? அவனுக்கு இவனுக்கு பயப்படணும், மாமனுக்கு மச்சானுக்கு தோளான் துருத்திக்கு ஏன் பயப்படணும்? கண்டவனுக்கு ஏன் பயப்படணும்? அதிகாரிகளுக்கு ஏன் பயப்படணும்? கர்த்தருக்கு பயந்தா அதிகாரிகள் நமக்கு பயப்படுற மாதிரி கர்த்தர் பண்ணுவார் அல்லவா? நம் மேலானவர்களை மதிக்கிறோம், ஆனா அவங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருக்கு பயந்தா கர்த்தர் சகலத்தை உங்களுக்கு நன்மையாக்குவாரே. இந்த விசுவாசம் நமக்கு வேணும். நீங்கள் எதற்கு அடிமைகளா இருக்கிறீர்கள்? நம்மை சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறார்கள் தெரியும். அவர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதிகாலையில எழுந்து முழங்கால் படிட்டு ரெண்டு கையை கும்பிட்டு, இயேசுவே நான் உமக்கு அடிமை, இன்றைக்கு நீர் என்னை பாதுகாத்துக் கொள்ளும் சொன்னா வேற எந்த அதிகாரிக்கு முன்னா, எந்த பெரிய மனுஷர்களுக்கு முன்னே, அரசியல்வாதிகளுக்கு முன்னே, தெரிஞ்சவங்களுக்கு முன்னே, ஊர் தலைவர்களுக்கு முன்னே கை கும்பிட்டு நிக்க வைக்க மாட்டார். ஏன்னா காலையிலே நீங்க சொல்றீங்க, நான் உமக்கு அடிமை ஆண்டவரே. அப்படி சொன்னா பிசாசு நம்மளை ஜெயிக்க முடியாது. ஏன்னா நம்மளை ஏற்கனவே அதிகாலையில கர்த்தர் ஜெயித்திருக்கிறார். ஆண்டவர் காலையில உங்களை ஜெயிச்சிட்டாருன்னா அன்னைக்கு முழுசும் நீங்க மனுஷன் உங்களை ஜெயிக்க மாட்டான். ஏன் நீங்க பயப்படணும்? ஆண்டவரே நீர் என்னை ஜெயிங்கப்பா, நீங்க என்னை ஜெயிச்சிருங்க, நீங்க ஜெயிச்சிருங்கப்பா, நான் உங்களுக்கு அடிமைப்பா. அப்படி வாழும்போது சங்கீதம் 23:1 சொல்லுது பாருங்க, நான் யாருக்கு அடிமை? அவன் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஏன்னா நான் யாருக்கு அடிமை? நான் கிறிஸ்துவுக்கு அடிமை. அதனால அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டிலே என்னை கொண்டு போய் விடுவார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதை நடத்துவார். சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி என் தலையை உயர்த்துகிறவர், என்னை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற ஒரு கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதற்கு அடிமை? மனுஷர்களுக்கு அடிமை ஆகாதிருங்கள். எந்த மனுஷருக்கும் நீங்க அடிமையா இருக்காதீங்க. கர்த்தருக்கு மட்டும் நீங்க அடிமையா இருங்க. அவரே உங்களை போஷிக்கிறவர், அவரே உங்களை நடத்துகிறவர், அவரே உங்களை உயர்த்துகிறவர். ஒருபோதும் நீங்க மறந்துடாதீங்க. சிலர் மனுஷன் அவர் சிரிச்சா நல்லா இருக்கு பாஸ்டர். சிலர் சிரிப்புக்கு அடிமையா இருக்கிறீங்க, சிலர் அழுகைக்கு அடிமையா இருக்கிறீங்க, சிலர் எப்பொழுதும் அழுதுகிட்டே இருப்பீங்க. சில மனுஷர்கள் அழுதுகிட்டே இருக்காங்க. அழுகிறது ஒரு சாட்சி சொல்ல சொன்னா கூட அழுவாங்க, ஒரு பிரசங்கம் பண்ண சொன்னா அழுவாங்க. தேவையில்லாததுக்கு அழக்கூடாது. மனுஷன் முன்னாடி அழாதீங்க. நீங்க மனுஷர் முன்னாடி அழுது உங்க பிரச்சனைகளை சொல்லி என்ன பிரயோஜனம்? அனுதாபங்கள் தான் வாங்கிருக்கிறீங்க. ஐயோ பாவம், ஐயோ பாவம்னு சொல்லி உங்க மேல சில அனுதாபங்கள் வருமே தவிர ஆசீர்வாதமோ விடுதலையோ வராது. மனுஷன் முன்னாடி அழாதீங்க. அன்னாள் அழ வேண்டிய இடம் என்ன? அன்னாள் எங்க அழுதா? புருஷன் அழுதாளா? இல்ல. அவளுடைய நாச்சியார்ட்ட அழுதாளா? இல்ல. அவ அழுத இடம் தேவ சமூகத்திலே அழுதா. அதனாலதான் பதில் கிடைச்சிச்சு. புருஷங்காரன் சொன்னான், எனக்கு 10 பிள்ளைகளை விட நீ பெரிய ஆள் இல்ல, உன்னை அவ்வளவு நேசிக்கிறல்ல, இருந்தாலும் அவ முன்னாடி அழல. தேவாலயத்தில வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணி கண்ணீரோடு இருந்தாள். கர்த்தர் அவள் பொருத்தனையை நிறைவேற்றி கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, அப்ப நீங்களும் நானும் அழ வேண்டிய இடம் எங்க? நீங்களும் நானும் கண்ணீர் வடிக்க வேண்டிய இடம் எங்க? தேவ சமூகம் என்பதை நீங்க ஒருபோதும் மறந்துடாதீங்க. மனுஷருக்கு அடிமையாகாதிருங்க. மூணாவது கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் அதுல 3வது வசனம் பாருங்க. அப்படியே நாமும் சிறு பிள்ளைகளாய் இருந்த காலத்தில் இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைகளாய் இருந்தோம். இவ்வுலகத்தின் வழிபாடு, இன்னைக்கு இருக்கிற உலகத்தின் வழிபாடு என்ன பாருங்க. எங்க ஊர்ல களிப்பட்டில ஒரு கோயில் திருவிழா. கோயில் திருவிழான்னா அவங்க எல்லாரும் திருவிழா வைக்க போறோம்னு ஊர் சாட்டுறதுன்னு சொல்லுவாங்க. நமக்கெல்லாம் புரியாது ஊர் சாட்டுறதுன்னா என்னன்னு தெரியல. கொட்டடிச்சுக்கிட்டு சொல்றாங்க, நம்ம ஊர்ல திருவிழா வருது, இனிமேல் நம்ம சுத்தபத்தமா இருக்கணும் அப்படின்னு உடனே எல்லாரும் சுள்ளைக்கு போய் பானை சட்டி பானைலாம் வாங்கிட்டு போய் வீட்டுல எல்லா பாத்திரத்தையும் தூக்கி உடைச்சிட்டு இந்த மண்பானை புது புது பாத்திரமா வாங்கி சமைச்சு சாப்பிடுறாங்க. சமைச்சுக்கிட்டு இருந்த பாத்திரத்தை உடைச்சிட்டு புதிய பாத்திரத்தை வாங்கி சமைக்கிறாங்க.
இதுல நிறைய கிறிஸ்தவர்களும் இந்த வேலையை செய்யறாங்க. ரட்சிக்கப்பட்டவங்க, அபிஷேகம் பெற்றவங்க, தேவனை கனம் பண்றவங்க, சபைக்கு வர்றவங்க இந்த வேலையை செய்யறாங்க. திருவிழால கரகாட்டம் போய் பார்க்க போறாங்க, திருவிழால ஆடலும் பாடலும் பார்க்க இதெல்லாம் உலக வழிபாடு. இதுக்கு நீங்க ஏன் சிக்கிக்கிறீங்க? உலக வழிபாட்டுக்கு நீங்க அடிமையாகாதுங்க. பானை சட்டி போடுறதுன்னா எப்பனாலும் பானை சட்டியை போடலாமே. புது பானை நம்ம எங்க வீட்டுல எல்லாம் வாரத்துக்கு ஒரு பானை எடுக்கிறோம், உடஞ்சு போகுது, யூஸ் பண்றோம், டெய்லி இஷ்டத்துக்கு செய்யலாமே. பிரியமானவர்களே, நீங்க எப்படி அடிமையா இருக்கிறீங்க பாருங்க. சிலருக்கு சாப்பாட்டுக்கு அடிமையா இருக்கிறோம். சாப்பாடு சிலருக்குலாம் சாப்பாடு இல்லைன்னா வீட்டுல ஒரே கூப்பாடாதான் இருக்கு. சோறு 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 சோறு. சில வீட்டுல சாம்பாருக்கு அடிமை, சிலருக்கு சிக்கன் கிரேவிக்கு அடிமை, சிலருக்கு பிரியாணிக்கு அடிமை, சிலருக்கு ஸ்வீட்டுக்கு அடிமை. எதுக்கு நீங்க அடிமையா இருக்கிறீங்க? சார் இந்த சாப்பாடு இல்லைன்னா எனக்கு வேண்டாம் சாப்பாடுன்னு எந்த வீட்டுல ஒரு ஆம்பளையோ ஒரு பொம்பளையாலோ சொல்றாங்கன்னா அவர்கள் சாப்பாட்டுக்கு அடிமையா இருக்கிறாங்க. கணவனுக்கு மனைவி சமைச்சு கொடுக்கிற எதுவா இருந்தாலும் சரி, கஞ்சோ கூழோ தண்ணி கஞ்சோ அல்லது சாம்பாரோ பிரியாணியோ என்ன கொடுத்தாலும் சந்தோஷமாய் சாப்பிடுகிற அந்த எண்ணங்கள் இருந்ததுன்னா நீங்க சாப்பாட்டுக்கு அடிமை கிடையாது. நிறைய பிள்ளைகள் சொல்றாங்க, எனக்கு இந்த சாப்பாடு இருந்தா சாப்பிடுவேன், இல்லைன்னா எனக்கு சோறு வேண்டாம். அடிமை. சாப்பாட்டை அவங்களால ஜெயிக்க முடியல. வீட்டுல என்ன வச்சாலும் சந்தோஷம். இன்னைக்கு இருக்கிற இன்றைக்கு எனக்கு கர்த்தர் இதை தந்திருக்கிறார், அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எனக்கு தாரும்னு ஜெபம் பண்ண ஜெபத்தை கர்த்தர் கேட்டு இன்னைக்கு இப்படி சாப்பாடு தந்திருக்கிறார். ஒரு நாள் சாம்பாருக்கு கொஞ்சம் உப்பு இல்லையா, கொஞ்சம் புளி இல்லையா, கொஞ்சம் தக்காளி கம்மியா போட்டிருக்கா, சந்தோஷமா சாப்பிடுங்க. நான் அந்த சாப்பிடும் போது நினைக்கணும், கர்த்தர் எனக்கு இன்னைக்கு இந்த அளவினால் அளந்திருக்கிறார், இந்த அளவுக்கு என்னை சாப்பிட வச்சிருக்கிறார், இது தேவன் எனக்கு கொடுத்த சாப்பாடு அப்படின்னு சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை இன்னும் ஆசீர்வதித்து, நீங்கள் உணவுக்கு அடிமை அல்ல, உணவு உங்களுக்கு அடிமையா இருக்கிறது. இதைதான் புரிஞ்சுக்கிடணும். வீட்டுல சாப்பாடு டேஸ்ட் கொஞ்சம் குறைஞ்சா சந்தோஷம், ஆண்டவரே இன்னைக்கு நீர் கொடுத்ததுப்பா, இந்த அளவுதான் இன்னைக்கு. அப்ப நீங்க எதற்கு அடிமைகளாய், உலக வழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறீங்களா? தீபாவளினா ட்ரெஸ், பொங்கல்னா ட்ரெஸ், கிறிஸ்துமஸ்னா ட்ரெஸ், நியூ இயர்னா ட்ரெஸ். ட்ரெஸ் எடுக்கிறது நல்லதுதான், சந்தோஷம். ஒருவேளை பணம் இல்லை, எடுத்தே ஆகணும், கடன் வாங்கி எடுக்கிற குடும்பங்களை பார்த்திருக்கோமே. கடன் வாங்கி உலக வழக்கம். ஏன் கிறிஸ்துமஸுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம், இயேசுநாதருக்கு பிறக்க மாட்டாரா? இல்ல நான் இயேசுநாதர் நான் வரமாட்டேன்னு சொல்லுவார். இல்ல, அவர் அப்படி இல்ல. சிலர் ஞான ஸ்நானம் எடுக்கிறதுக்கு துணி, புது துணி, வெள்ளை துணி, அது இல்லைன்னா ஞானஸ்நானம் எடுக்கக்கூடாது. பைபிள் அப்படி சொல்லலையே, பைபிள் அப்படி சொல்லல. உலக வழக்கம் அது, உலகத்தான் அப்படி சொல்லி வச்சிருக்கிறான். நீங்கள் உலகத்துக்கு உலக வழக்கங்களுக்கு அடிமையாகாதிருங்க. உலகத்தார் பாருங்க, ஒரு பூனை குறுக்க போச்சுன்னா அன்னைக்கு வேலை, அன்னைக்கு போக மாட்டாங்க வெளியே, அன்னைக்கு நல்ல நாள் இல்ல, நேரம், ஜாதகம். எத்தனை குடும்பங்கள்ல ஜாதகம், பிள்ளை வயசுக்கு வந்த உடனே ஜாதகம் எழுதுறோம், டைம் பார்த்து ஜாதகம் எழுதுறாங்க. எவ்வளவு கேவலமா இருக்கு. கர்த்தர் ஒரு ஜாதகத்தை வச்சிருக்கிறார்ல.
பைபிள் சொல்லுது, உன் தலையில இருக்கிற ஒவ்வொரு முடியெல்லாம் அவர் எண்ணி இருக்கிறார்ன்றாரு. கர்த்தர் அனுமதி இல்லாம ஒரு முடி கூட கீழே விழாதான். அப்போ உங்க ஜாதகம் ஆண்டவர் கையில வச்சிருக்காருல்ல, நீங்க ஏன் ஜாதகம் எழுதுறீங்க? அவர் அனுமதி இல்லாம உங்க ஜீவியத்துல எதுவும் நடக்காது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலக வழிபாட்டுக்கு நீங்கள் அடிமையாக ஆகாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. உலக வழிபாடு, தேங்காய் உடைக்கிறது, வீட்டுல கோலம் போடுறது. நிறைய நேரங்களை பாருங்க, சில வீடுகள்ல அந்த விசேஷ நாட்கள் வரும்போது கோலம் போட்டு சாணியை வச்சு, சாணிக்கு மேல ஒரு செம்பருத்தி பூவை வச்சுட்டு இங்கிட்டு வருவாங்க. ஒருத்தன் பைக்கில் வந்து அந்த சாணியை ஏத்தி சாணி செவுத்துல தெரிச்சு கிடக்கும். பிரயோஜனம் கிடையாது. நல்லா இருந்த வீட்டை அசிங்கமாக்கிடுவோம். கோலத்தினாலேயோ சாணியினாலேயோ ஒரு செம்பருத்தி பூவை நட்டி வைக்கிறதுனாலயோ ஒண்ணும் கிடையாது. ஜாதகத்தினால ஒண்ணும் கிடையாது. மஞ்சத்தண்ணி ஊத்துறதுனால நல்லதுதான். மஞ்சத்தண்ணி சாதகம் கிடையாது. அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு அந்த மஞ்சத்தண்ணி ஊத்தும் போது தீட்டுப்படாது, அங்க இருக்கிற வியாதி வராது. கிருமிக்கு தான் அதாவது மஞ்சத்தூள் கிருமி நாசி, அதை தெளிக்கலாம். ஆனா அதை ஜாதகம், அதை வந்து நீங்க வழக்கத்தின்படி ஆக்கிடக்கூடாது. இதெல்லாம் நம்ம மாத்தணும். சூரிய நமஸ்காரம், சூரியனை பார்த்தோன்னே கும்பிடுறது. ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ண போனேன், லைட்டை போட்டவொன்னு அப்படி அப்படி ரெண்டு கும்பிட்டு கும்பிட்டாரு. ஏன் ஏன் கும்பிட்டீங்கன்னு கேட்டேன். லைட்டு அப்படின்னாரு. நான் பைபிள் என்ன சொல்லுது, நான் உன் பாதைக்கு வெளிச்சமும் உன் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம் நான் தான்றாரு. அவருடைய வசனம் என் கால்களுக்கு தீபம். நீ ஒரு லைட்டு கும்பிட்டா என்ன செய்யறது பாருங்க. அப்போ எல்லாம் இன்னும் இந்த பாரம்பரியத்தை விட்டு என்ன செய்யல, வெளியே வரல. வீடு, ஒரு வீடை திறக்க, ஒரு திறப்பு விழா, ஒரு பிரதிஷ்டை, ஒரு வீட்டை திறந்து ஜோமனை போறோம் அப்படின்னா எங்களை ஜோமனை கூப்பிடுறதுக்கு முன்னாலேயே இவங்க வீட்டுக்குள்ள 4 கல்லை வச்சு அது மேல அடுப்பை வச்சு அதுல வந்து சந்தன குங்குமம் பூசி அதுல பாலை காய்ச்சி பாலை பொங்கி ஓன்னு குழவை விட்டு அப்புறம் நாங்க அது பாஸ்டர் அந்த நேரம் பார்த்து வருவாரு. இவங்க புகை போட்டு வீடே புகையா இருக்கும். அந்த புகைக்குள்ள ஒரு குகைக்குள்ள போன மாதிரி பாஸ்டர் உள்ள போய் ஜோம் பண்ணி அப்புறம் ஆல்ரெடி பாஸ்டர் வர்றதுக்கு முன்னால உங்க வேலையெல்லாம் நீங்க முடிச்சிட்டீங்க. அப்புறம் பாஸ்டர் வந்து ஜோம் பண்ணி என்ன நடக்க போகுது? உலக வழிபாடு நம்ம இருக்கக்கூடாது. அப்படி பால் காய்ச்சல, பால் காய்க்கிறோமோ இல்லையோ, ஊழியக்காரனை வந்து ஜோம் பண்ணி ரிப்பன் கட் பண்ணி அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள நுழைஞ்சி வீட்டுக்கு ஜோம் பண்ணி அதை பிரதிஷ்டை பண்ணும்போது அந்த வீடு நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஐந்தாவது, நீதிமொழிகள் புஸ்தகம், நீதிமொழிகள் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 22 7வது வசனம் பாருங்க. நீதிமொழிகள் 22:7 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான், கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. அப்ப நீங்க யாருக்கு அடிமையா இருக்கிறீங்க? கடனுக்கு அடிமையா இருக்கீங்களா? அப்போ கடன் வாங்குறது தப்பா ரைட்டா அப்படின்னு பார்க்கும்போது சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம கடன் வாங்கிடுறோம், உண்மைதான். அதை பெரிய பாவம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு இப்போ பண பற்றாக்குறை வரும்போது நம்ம என்ன செய்வோம்? சொந்தக்காரன்ட்ட பணம் கேட்டோம்னா சொல்லி காமிப்பான். கூட பிறந்தவங்கள்ட்ட கேட்டோம்னா என்னாலதான் நீ நல்லா இல்லைன்னு சொல்லுவான். பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், ஒரு 10,000 கொடு அப்படின்னா அவன் என்ன சொல்லுவான்? அவன் நம்ம பிள்ளை படிச்சு முன்னேறி ஒரு டாக்டரா ஒரு இன்ஜினியரோ ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரும்போது அவன் சொல்லுவான், ஏய் உங்க அப்பா ஃபீஸ் கட்டுறதுக்காக என்கிட்ட காசு வாங்கி தாண்டா உன்னை படிக்க வச்சான்னு சொல்லி அவன் ஒரு நாள் சொல்லி காமிப்பான். இதான் உலகம். அப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? அப்ப ஃபீஸ் கட்டுற நேரத்துல நம்ம ஜெபம் பண்றோம், கர்த்தர் ஜெபங்களுக்கு தாமதமாக்குறாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுன்றாரு, நம்மளால வெயிட் பண்ண முடியல, கடன் வாங்கிறோம். சரி, என்ன செய்ய முடியும்? கடன் வாங்கிறோம். ஆனா எது அடிமை தெரியுமா? வாங்கின கடனை உங்களால் கொடுக்க முடியாத பட்சத்துல நீங்கள் கடனுக்கு அடிமையாயிருக்கிறீர்கள். இன்னைக்கு வாங்கிட்டேன், ஒரு வாரத்துல கொடுத்துடுறேன்னு தைரியமா சொல்றோம். கொடுக்க முடியல அப்படின்னா கடனுக்கு நீங்க அடிமை, கொடுத்தவனுக்கு அடிமை, எவன்கிட்ட வாங்கினீங்களோ அவனுக்கு நீங்க அடிமை. தயவு செய்து கடனுக்கு அடிமையாகாதிருங்கள். எதற்கு வேணா கூட அவங்க உங்கள்கிட்ட பேசிட்டு போறாங்க, ஸ்கூல்ல கூட திட்டிட்டு போறாங்க, ஆனா கடனுக்கு அடிமையாகாதிருங்கள். நீதிமொழிகள் 19:7 அப்படிதான் சொல்லுது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. அப்ப நீங்க எதற்கு அடிமைகளா இருக்கிறீங்க? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கவர்மெண்ட்லயே இப்போ லோன் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட லோன் வாங்கிட்டா கூட அடிமை ஆக முடியாது. சரியான நேரத்துக்கு நம்ம செலுத்திடுவோம். தயவு செய்து கடனுக்கு அடிமையாகாதிருங்க. சபையில தசமா காணிக்க கொடுக்கிறோம், கர்த்தருக்கு காணிக்க கொடுக்கிறோம், அதெல்லாம் ஆசீர்வாதம். தசமாகம் கொடுக்கும் போது அதை தேவன் ஆசீர்வதிக்கிறார், அதை பல மடங்கு உங்களை பெருக பண்ணுகிறார். ஏன் தசமாகம் கொடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம கடன்ல விழாதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பார். ஒரு பிரச்சனை வருதா, போராட்டம் வருதா, அந்த தசமபாகத்துல உண்மையில டைத்துல உண்மையா இருக்கணும், காணிக்கையில உண்மையா இருக்கணும். தேவன் நம்மளை ஐஸ்வர்யவானா நம்மளை பாதுகாப்பார். பொருளாதாரத்துல உயர்வு வரணுமா? கர்த்தருக்குரிய காரியத்துல கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதுல உண்மையா இருங்க. ஒரு ரூபாயில கூட உண்மையா இருங்க. அவருடைய கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய காசை நம்ம வாயில போடும்போது, நம்ம சாப்பாடு அதை வாங்கி திங்கும் போது, அதை நம்முடைய குடும்ப செலவுக்கு வைக்கும் போது நமக்கு அடி விழதான் செய்யும். கர்த்தருக்கு கொடுக்கறதுல உண்மையா இருங்க. ஆறாவது நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, ஆறாவது நீதிமொழிகள் 11:29, தன் வீட்டை கலைக்கிறவன் காற்றை சுதந்தரிப்பான், மூடன் ஞானம் உள்ளவனுக்கு அடிமை. அறிவில்லாதவன் மூடன் ஞானிக்கு அறிவாளிக்கு அடிமையா இருக்கிறான். பைபிள் சொல்றது மூடன் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறான். மூடனா இருந்துடாதீங்க. அறிவு இல்லையா? யாக்கோபு 3 சொல்லுது, அவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற இடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளணும். நிச்சயமாக உங்களுக்கு ஞானத்தை அறிவை கர்த்தர் தருவார். இந்த காலவெளியிலே இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, தேவனிடத்துல கேட்டு அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கேட்ட இந்த 6 காரியத்தை மனதில் வைப்போம். மூடன் அறிவில்லாம மூடனுக்கு மூடத்தனத்துக்கு அடிமை ஆகாதீங்க.
அது மாத்திரமல்ல, பாவத்துக்கு அடிமையாகாதீங்க, மனுஷருக்கு அடிமையாகாதீங்க, கடனுக்கு அடிமையாகாதீங்க, உலக வழிபாடுக்கு அடிமையாகாதீங்க. அடிமையானவன், யோவான் 8:35 சொல்லுது, அடிமையானவன் வீட்டிலே நிலைத்திருக்க மாட்டான், அவன் ஓடிட்டே இருப்பானான். இந்த 6-7 காரியங்களை மனசுல வச்சு கிறிஸ்து இயேசுவுக்கு மட்டும் நான் அடிமை என்கிற எண்ணத்துக்கு வருவோம். நிச்சயமாக கர்த்தர் நம்மளை ஆஸ்வதிப்பார். ஆமென், ஆமென்.